டேய், இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க எங்க வந்தான்?
இவர்தான் நம்ம டிரைவர்.
என்னது டிரைவரா? ஐஸ் வண்டி தள்ளுறதுப்பா, இது இன்ஜின் ஓட்டுறதாச்சே. எங்கடா ஒரு பத்து அடி ஓட்டு பாப்போம்.
அது ரெண்டு பட்டி வந்து விடு கீழே.
எது
கீழே இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு.
இது ஆக்சிலேட்டர், இது பிரேக், இது கிளச்சுன்னு தெரியாம வண்டி ஓட்டுறான்.
இதுவா? இது என்னத்துக்கு?
இவரோட கார்.
அதான் ஏசி.
அப்ப இப்போ ஓடுதே? ஓ ஃபேன் அது.
ஏம்பா இவன் ஐஸ் வித்த பையன் டிரைவரா போடாதேன்னு முதல்ல சொன்ன கேட்டியா? பாரு எது எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்கான்பா.
தெரியும்.
டேய் ஐஸ் வண்டி உயர கயிற புடிங்கி விட்டுறாதடா.
தேடிட்டு இருக்கு கிளச் அது
தேடல.
அவரே தான் தேடிட்டு இருக்காரு அண்ணன்.
சைக்கிள் ஓட்டுதே.
ஏய் சைக்கிள் பரவாயில்ல ஓட்டுறாங்க, ஓட்ட தெரியுது.
ஏய்
சரி அண்ணா வந்துட்டாரு.
மனுஷா
<laughs>
பச்சா
யாரில் பார்த்து ரெடி.
வேற ஏனா?
வாத்தியாரே, நாமெல்லாம் முன்னாடி போய் உட்காரட்டா?
ஏன் முன்னாடி போய் நீ வேகமா ஓட்ட போறியா?
இல்ல வாத்தியாரே, பின்னாடி தூக்கி தூக்கி போடுது.
எவ்வளோ
டாடா ஏஸ் ஓட்டல?
அது அப்ப
செவன் பஸ் ஓட்டினா
என்ன சொல்ற?
செவன் பஸ்ஸே ஓட்டுனேன்.
சைடுல இப்படி பேரு கட்ட வண்டி ஓட்ட வேண்டியதான்.
இன்சூரன்ஸ் நம்ம பேர்ல மாறல.
ஆமா.
அவசரப்படாத, நிதானமா ஓட்டு.
இது டிக்கு வண்டிடே இது.
வேஸ்ட் ஆகல, ஆக்சிடென்ட்லேயே கிடக்குது.
ஒரு மாதிரி இருக்கு.
போதும் மாத்து. என்ன இருக்கிறதுக்கே
அஞ்சு வருஷம் இதை வச்சு ஓட்டினாலே போதும்.
ஓட்டினாலே போதும்.
என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா? யோ, கூட்டம் இல்லையா? ரோடு அனாதையா கிடக்கு.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
நல்லா
பின்னாடி மூணு கார் வருது.
மூணு கார் வருதா?
சைடு மாதிரி தெரியலையா?
ரெண்டு தான் வருது.
அதான் வழி விடு.
அதுதான் அவனே ஏறி போறான்.
காலையில வந்து கும்பல்ல துணி தூக்கி போட்டுருக்கேன்.
என்ன என்ன
போட வேண்டியதுதானே?
அதான் இந்த லட்டு வாங்கிட்டோமே, லட்டு இருக்கு.
திண்டிவனம் ஸ்டேஷன்.
அப்புறமா வந்து
திடீர்னு பார்க்கலாம், டிரைவர் மாறிட்டார்.
என்ன? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அது நீ அங்கேயே பேசுறீங்களா கடையில்? பாய் கடையில்.
இப்போ நம்ம பழம் வாங்கலான்னு போகிறோம், பார்த்து வாங்கணும்.
இப்போதான் பாய் கடையில் ஸ்வீட் வாங்கணும். பாய் கடைலாம் கறி கடை இல்லை, பாய் கடை ஸ்வீட் கடை. இங்கே திண்டிவனத்தில் இருக்கு.
திண்டிவனத்தில் பாய் கடை
முறைக்கிற நடு ரோட்ல
ஆமா, கண்ணாடி இறங்கிட்டு திட்ட வேண்டியதானே? கண்ணாடி உள்ள இருந்துன்னே திட்டத்தை அவங்களுக்கு லேடிஸ் லேடிஸ் கேஸ் தெரியுமா தெரியாதப்பா? சும்மா வச்சு கிழிக்கிறானுங்க, சரியா போச்சு.
இங்க பாரு, சரி இங்க பாரு. ஆ மாஸ் வா.
எல்லா மாடும் எப்படியா கத்தும்?
மா.
ஆ, உன் மாடு எப்படி கத்துது பார்.
ஐயோ, எப்போ மாடே மாமான்னு கத்துச்சோ இதுக்கப்புறம் இந்த தொழில் பண்ணக்கூடாது.
കരിങ്കാളിയല്ലേ കൊടുങ്ങല്ലൂരു വാഴണ പെണ്ണാള്.
ஆமாம். தாண்டு சேத்துல போயிட்டு இருக்கோம். ஏ நல்லா இருக்கு.
பாத்தியா அந்த ரெண்டு புறா என்ன பண்ணிட்டு போகுதுங்களா?
என்ன பண்ணுவீங்க? சரி ஃபுல்லா.
போலாம் உண்டா? ஏய் அப்புறமா பண்றேன்.
இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான். இருங்க, கிட்ட போய் காட்டுறேன் அவர் யாருன்னு. மூஞ்ச காட்டுறேன். இப்போ வந்து என்ன பயிர் போட்டிருக்காங்கன்னா உளுந்து போட்டிருக்காங்க. தண்ணி பாய்ச்சுறாரு வந்து, காஞ்சி போச்சு. ஆனால் இவர் தான், இவர் பேச தெரியுதா? இவர் தான் இந்த இடத்துக்கு ஃபுல்லாக சொந்தக்காரர். இவர் தான் owner.
Ah ah owner of the.
கண்ணு கெட்ட தூரத்து தெரியுதா அந்த இடம்? அந்த இடத்துக்கு ஃபுல்லாக பின்னாடியும் சொல்லுங்க. இப்போ என்ன போட்டிருக்கீங்க இங்கே இந்த நிலத்துல? எல்லாம் வீட்டுக்கு போகிறோம், கிளம்பிட்டோம். வேறு
நான் உன்னை கலைங்களை கொடுக்க முடியும். மாட்டின்னு வரும்.
மாட்டி என்ன வரும்?
காமெடியாக ரைட்டு சேத்துல மாட்டின்னு வரும்.
ஆ வா.
அனிஷா போமா
போய் பார்த்துட்டு வரலாம் வா.
ஆ ஆ
இங்கே அது எவ்வளோ தூரம் போகுது?
கட்டு சுற்றிக்குது பாருண்ணா. இந்த பசங்க அடிச்சுட்டு போச்சே.
இல்லை இங்கேயா?
இங்கே தான் மழை பெஞ்சுது அந்த டைம்.
எங்க வச்சுட்டு போச்சு? அங்கே போயிட்டாங்களா?
அந்தாண்ட போனோம்.
இப்போ இறக்கு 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 இறக்கு. ம்
தண்ணியே இல்லை.
இடம்
ம்
பாதை இல்லையாங்க? ஆமாம்.
ஏத்து
ரைட்.
இப்படி வழி போதா?
எங்க போகுது?
அது நிற்கிறது அதுவும் கலுங்கல் தான்.
வா. ம்,
ஃபுல்லாக மண்ணு.
வண்டி உள்ளே போமா?
எது மாட்டிக்கிச்சு?
அப்படியே போ, அப்படியே. இது
வந்தா உள்ள போயிருக்கான்னு
வண்டி வேறு தாண்டா.
வண்டி மாதிரி இல்லைண்ணா இது.
ஆமாம்,
கீ வண்டிலாம் இருக்குது பாரு, அதெல்லாம் பழைய வண்டி தான்.
ஏற்று ஏற்று.
ஏதோ சத்தம்லாம் வருது. அவரை நம்ம ஏற்றிட்டு போனோம். தாத்தா எல்லாம் குளிக்கிற இடம்.
ஆ தர்பூசணி அது எங்க எங்க தர்பூசணி எடுத்துன்னு வரீங்க? கொல்லிமட்டில் எங்க?
என் கிளம்புறேன்
உங்க பலாமரம் கன்யா போட்டுக்கிறாங்களா?
போட்டாங்க.
ஆ அவனை எடு, நீ கமாஞ்சி விட்டுடலாம்.
எல்லாருக்கும் யாரு?
ஹை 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 நைட்டு வந்தாத்த சே சித்தி. ஆ
ஃபங்க்ஷனு நம்ம வீடு எங்க இருக்கு?
ஐயோ ஐயோ
இங்க பாருங்க,
வெளியே எடுப்போம். ஏய் ஏய் வாங்க.
ஒரு ஒரு கம்பல் ஒரே கம்பல் தான் இருக்கு, மாத்தி மாத்தி போடணும். கட்டப்பையில வச்சிருந்தாங்க, கட்டப்பையில வச்சிருந்தாங்க. அங்க பாரு,
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாரும் போட்டோ எடுக்கிறாங்க. அசிங்கமா நிக்கிறேன். காட்டுறா நீ எல்லாரையும் அழகாக்கிட்டு குழந்தைய மட்டும் விட்டு என்ன ஜட்டி எங்க ஜட்டி போடுறியா உள்ள?
அண்ணா ஆக்குது பாரு, பெருக்குது. அதுக்கு அதுக்கு தான் உள்ள போங்க அண்ணா.
ஏய் இங்க வாங்க, இங்க வாங்க, ரெண்டு பேரும்.
போய் ஃபர்ஸ்ட் மூஞ்சி கழுவணும்.
ஏய் வைஷ்ணவி, இங்க வா வைஷ்ணவி.
நிமிர்ந்து பாரு.
அக்கா உனக்கு சந்தனம் வச்சுடா. சைடு குச்சால வைங்க. அண்ணி அண்ணி இத போட நீ முதல்ல.
எங்க மகேஷ் எங்க?
போய் மூஞ்ச கழுவணும்டா, கழுவல. அப்புறம் கலர் தாயிடுவேன்.
ஏய் கம்மல் கம்மல் போடுங்க.
எட்டா எட்டா அக்கா எடுத்துட்டு பாரு.
எடு, எடு, எடு.
வாயில கை வைக்க கூடாது. சிரி. ஏய் சிரி வர்ஷினி.
ஏய், பேக்ரவுண்ட் செட் ஆகுதா? இந்த அம்மாவுக்கு தான் நாளைக்கு. இப்போ பாருங்க, நல்லா முடியா இருக்கா? நாளைக்கு பாருங்க, நல்லா மொட்டையாக இருக்கும்.
அதெல்லாம் காது குத்து தெரியுதா?
ஏண்டி பாருங்க எவ்வளோ நீட்டு முடி.
ஏய் மாப்பிள்ளடா, டேய் டேய்
இங்கே பாரு,
கலர் ட்ரெஸ் வெள்ளை தந்த
சரி ஸ்மைல் பண்ணு. சரி,
ஏன் பாப்பா கலர் ட்ரெஸ் தராத?
யாரா அந்த பையன்?
இரு, கையடா, நீ கையடா. கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு. அப் அப், நல்லா தூக்கு.
நீ போட்டு வந்து அப்புறம் அவ போட்டுக்கிட்டான்.
கை நேரம் இல்ல, நேரம் இல்ல. அங்க வர்ற போட்டோ எடுக்கறாங்கடா, நேரம் இல்ல.
ஏ மனிஷா,
ம்,
ஆ, விடு விடு. சூப்பர். எங்க கிச்சு குட்டி தான் எங்க வசனி மனுஷன் விட அழகு.
அப்படியே இரு, ஆடாத போ, ஏன்னா அவுத்து விட்டுற போறேன்.
இந்த குட்டீஸ்லாம் மொத்தமாக தின்னலாம்.
நீ போட்டு வந்து உங்க பாப்பா குடுன்னா நெத்தி சுடிலாம் வாங்கிட்டு வந்து தெரியாது உங்களுக்கு.
வராரு வராரு, அண்ணாத்த வராரு.
நெட்டு காலி பண்ணிட்டியா? இது இந்த பக்கம் என்ன? இந்த இந்த பக்கம் வந்து போடு.
ஓ அம்மா,
பெருசா போடுதா தட்டு?
பொறுமைமா பொறுமைமா பிக்கிங் கொடுக்குது.
அப்படியே லைனா அப்படியே மேல.
இப்படி சாய் சாய் இருக்குது, நேரா ஒரு ஸ்டெப் ஆயிடு. போடு போடு. அப்படிதான்.
என்ன பண்றீங்க? அப்பா
ஹலோ,
என்ன பண்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
எங்க தங்கத்துக்கு காதணி விழா, எங்க வைரத்துக்கு காதணி விழா.
Yeah.